Welcome to Ayzaan Lessons. Here you'll find kids stories for so much and more for the child journey. Thank you for being here.
Hello செல்லங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம ஒரு செம்ம ஜாலியான அட்வென்ச்சருக்கு ரெடி ஆகலாமா? நாம எதை பத்தி கத்துக்க போறோம் தெரியுமா? அழகான பேர்ட்ஸ், அப்புறம் குட்டி குட்டி இன்செக்ட்ஸ். அத பத்தி இங்கிலீஷ்ல எப்படி பேசுறதுன்னு கத்துக்கலாம். ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். ஓகே, நம்மளோட ஃபர்ஸ்ட் அட்வென்ச்சர் ஸ்டார்ட் பண்ணலாமா? நம்ம முதல்ல பார்க்க போறது பறவைகள், அதாவது பேர்ட்ஸ் பத்தி. நான் ஒரு வரி சொன்னதும் நீங்களும் என் கூடவே சேர்ந்து நல்லா சத்தமா சொல்லணும், ஓகேவா? சரி, முதல்ல நாம பார்க்க போறது ஒரு பறவை. இது இங்கிலீஷ்ல எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாமா? ரெடி? என் கூட சேர்ந்து சொல்லுங்க. This is a bird. Wow, சூப்பரா சொன்னீங்களே, வெரி குட். சரி, இந்த பேர்ட் என்ன பண்ணும்? நல்லா யோசிச்சு சொல்லுங்க பாப்போம். ஆமா, வானத்துல பறக்கும். கரெக்ட். அத நாம இப்போ இங்கிலீஷ்ல சொல்ல போறோம். இப்போ நீங்க சொல்லுங்க, A bird can fly. Super, கரெக்டா சொன்னீங்க. பறவை எங்க தங்கும், அதாவது எங்க வாழும், அதுக்குன்னு அழகா ஒரு வீடு இருக்கும்ல, அதான் கூடு. இத இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்? வாங்க இத சொல்லலாம். The bird has a nest. Wow, super. இப்போ பாருங்க, பேர்ட்ஸ பத்தி உங்களுக்கு இங்கிலீஷ்ல மூணு வாக்கியம் பேச தெரிஞ்சிடுச்சு. ஓகே, நம்மளோட அடுத்த அட்வென்ச்சர் ரெடி. இப்போ நாம குட்டி குட்டி இன்செக்ட்ஸ், அதாவது பூச்சிகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், வாங்க போகலாம். முதல்ல நாம பார்க்க போறது யாருன்னு தெரியுமா? கலர் கலரா ரொம்ப அழகா பறக்குமே, ஆமா, வண்ணத்து பூச்சி தான். என் கூடவே சொல்லுங்க, This is a butterfly. அடடா, ரொம்ப அழகா சொன்னீங்க. இந்த பட்டர்ஃப்ளை மாதிரியே உங்க வாய்ஸ் கூட ரொம்ப அழகா இருக்கு. அடுத்தது நமக்கு ஸ்வீட்டா ஹனி கொடுக்குமே, அது யாரு? கரெக்ட், தேனி. அத பத்தி தான் பார்க்க போறோம். இத இங்கிலீஷ்ல சொல்லி பார்க்கலாமா? The bee makes honey. அருமை, உங்களுக்குலாம் ஹனி பிடிக்குமா? சரி, இப்ப நம்ம பார்க்க போறது எப்பவுமே வரிசையா போகுமே ஒரு குட்டி ஜீவன். ஆமா, சுறுசுறுப்பான எறும்பு தான். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, The ant is small. மிகச்சிறப்பு, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. சரி, இப்போ நாம இன்செக்ட்ஸ் பத்தி இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாமா? இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம், நல்லா கவனிங்க. பூச்சிகளும் ஒரு வகையான சின்ன சின்ன விலங்குகள் தான். இதை இங்கிலீஷ்ல சொல்லுங்க பார்க்கலாம். Insects are small animals. Correct, super. சில பூச்சிகள் பாத்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லா அழகா இருக்கும், வண்ணத்து பூச்சி மாதிரி. இத சொல்லி பாருங்க, Some insects are colourful. அருமை. நிறைய பேர் பூச்சிகளை பார்த்து பயப்படுவோம். ஆனா அதால நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. அதனால இத சொல்லுங்க, Insects are useful to us. மிகச்சரி.
அதனால நாம பூச்சிகளை பார்த்தா அதை தொந்தரவு பண்ணவோ காயப்படுத்தவோ கூடாது. அதுகிட்ட ரொம்ப அன்பா இருக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம். We should be careful with insects. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வாவ், நீங்க எல்லாரும் ரொம்ப சூப்பரா கத்துக்கிட்டீங்க. இப்போ உங்களால பேர்ட்ஸ் அண்ட் இன்செக்ட்ஸ் பத்தி இங்கிலீஷ்ல தைரியமா பேச முடியும். இப்போ நீங்க எல்லாரும் ரொம்ப கெத்தா பெருமையா ஒரு விஷயம் சொல்ல போறீங்க. என் கூட சேர்ந்து சொல்லுங்க. I can talk about birds and insects in English. அடடா, சூப்பர்! நீங்க எல்லாரும் இப்போ இங்கிலீஷ்ல ஸ்டார்ஸ். கடைசியா ஒரு அழகான விஷயம். இந்த பறவைகளும் பூச்சிகளும் தான் நம் உலகத்தை, நம்ம இயற்கைய ரொம்ப அழகாக்குது. இதை இங்கிலீஷ்ல சொல்லுங்க. Birds and insects make nature beautiful. அருமை, ரொம்ப நல்லா சொன்னீங்க. ஓகே, நாம இப்போ கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒரு தடவை வேகமா ரிவைஸ் பண்ணலாமா? நான் சொல்ல சொல்ல நீங்களும் என் கூடவே திருப்பி சொல்லணும். ரெடியா? வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். This is a bird. A bird can fly. The bird has a nest. This is a butterfly. The bee makes honey. The ant is small. அடுத்தது, Insects are small animals. Some insects are colorful. Insects are useful to us. We should be careful with insects. I can talk about birds and insects in English. Birds and insects make nature beautiful. Wow, எல்லாரும் ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. இப்போ உங்களால பேர்ட்ஸ் அண்ட் இன்செக்ட்ஸ பத்தி இங்கிலீஷ்ல ஈஸியா பேச முடியும். அடுத்த கிளாஸ்ல நாம பழங்கள், காய்கறிகளை பத்தி கத்துக்க போறோம். அது வரைக்கும் பை பை, see you.